இப்ப எங்களுக்கு இந்த தமிழரசு கட்சியின் உள்கட்சி குழப்பம் என்றதும் இதுமே ஒரு ஒரு என்னென்று நான் பார்க்கிறேன்னு சொன்னா, இது சண்டையா, ரெண்டு குழுக்களுக்கான குழப்பமா, இல்லாட்டில் வேற ஏதாவது அவருக்கும் இவருக்குமான பிரச்சனை என்று சும்மா கதைக்கப்பட்டாலும் பார்க்க ஒரு ஒரு மயக்கமா இருக்குல்ல. இப்ப போட்டிருக்கிறவர் இப்ப இதுல யாருக்கு சார்பா போட்டிருக்கிறாரு என்றது ஒரு குழப்பம் இருக்குது.
ம்
இதுல பின்னணியில யார் இருக்கணும், இவர் அவரை குற்றம் சாட்டினாலும் பட் அதுதான் நோக்கமான்றது ஒரு குழப்பமா தான் இருக்கின்றது.
ம்
இப்ப என்னன்னு சொன்னா வழக்கு போட்டவற்ற நோக்கத்தை ஸ்ரீதரன் அக்செப்ட் பண்ற.
ம் ம்
அப்ப இது ஸ்ரீதரனுக்கு எதிராக போடப்பட்ட வழக்காண்டா இல்லைன்னு தான் சொல்லணும்.
இப்ப எடுத்திருக்கிற அவர் எடுத்திருக்கக்கூடிய முடிவு
இப்ப முடிவு அதுதான், அந்த முடிவை தான் சொல்லணும். அந்த இந்த ஸ்ரீதரன் இப்ப எடுத்திருக்கிற முடிவின்படி இந்த வழக்க ஸ்ரீதரனுக்கு எதிராக போட்ட மாதிரி தெரியல.
ம்
ரெண்டா உண்மையா அதை அமிக்கபிளா போறதுதான் விரும்பி இருப்பேன், ஸ்ரீதரனுக்கு எதிராக போட்டிருந்தான்.
ம்
வழக்காளி என்ன கேட்கிறாரோ அதைத்தான் நானும் விரும்புறாருண்டா.
ம்
அப்ப இது ஸ்ரீதரன் ஆள் வச்சு போட்ட மாதிரி சும்மா சொல்றேன், பார்க்கலாம்.
இன்டர்பிரேட் பண்ணலாம்.
ஆமா, இது ஒரு மயக்கமா இருக்கு.
ம்
உண்மையான பிரச்சனை நாங்கள் பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா ஸ்ரீதரனுக்கும் சுமந்திரனுக்குமான ஒரு குழப்பத்துல ஸ்ரீதரன் பதவியேற்க கூடாண்டதுக்காக சுமந்திரன் ஆள் வச்சு போட்ட மாதிரி தான் இவ்வளவு நாளும் கதைக்கப்பட்டது.
ம் அதான் இவ்வளவு நாளும் கதை.
நாங்கள் சில என்ன நீங்கள் வேற சம்பந்தர் செய்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு கருத்தை முன் வச்சிருக்கீங்க.
ஆமா,
நான் அதுக்குள்ள மாவே இல்ல இல்ல அப்படியான அப்படி இல்ல இல்ல நாங்கள் சொல்லலாம், எங்களோட விருப்பங்கள் இல்லை தானே.
அப்படி நான் வைக்கல, முன் வைக்கல, அதை ஒட்டியும் ஒரு கதை இருக்குது.
அப்ப அப்படி ஒரு அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு, அப்படி ஒரு கதையும் இருக்குன்றது வகையில நாங்கள் அந்த சொன்னாங்க.
ம்
நானுமே நான் இந்த கருத்தை சொன்னேன், சில மாவேரே தான் தொடர்றதுக்கு போடப்பட்டது கூட என்று சொல்லி அப்படி எல்லாம் ஆப்ஷன் கேட்க இப்ப திடீரென்று இப்ப இந்த 19ஆம் தேதி கூட்டத்தின் முடிவில வாக்கைகள்ல வழக்காளி என்னத்தை கேட்கிறாரோ அதைத்தான் தான் செய்ய போறேன், அதுக்கு எதிரான முடிவுக்கு தான் போயில்லைன்னு சொல்லி ஸ்ரீதரன் சொல்றாருன்னா திரும்ப எல்லாம் எல்லாம் அழிஞ்சு திரும்ப ஒரு மயக்கமான நிலைமைக்கு வந்திருக்குது.
ம் இருக்கலாம். ம் ம் ம்
பட் இது நடைமுறைக்கு வரைக்குள்ள இல்லாட்டில இந்த வழக்கு அதெல்லாம் நான் இந்த சந்தேகத்தை கேட்டேன்னா இப்ப இதுக்குள்ள ஏதாவது காட்சிகள் மாறலாமா? இப்ப ஒரு ஒரு உணர்ச்சி கொந்தளிப்புல ஸ்ரீதரன் இப்படியான முடிவு எடுத்துட்டு இல்ல உண்மை இவருக்கு எதிராக போடப்பட்ட வழக்கண்டா இப்படி ஒரு முடிவு நம்மள விட்டு திரும்ப அவருக்கு இன்னொரு நெகோசியேஷனுக்கு போவோம், தான் போவாட்டும் ஒரு தேர்ட் பார்ட்டிக்குள்ள அல்லது
ம் இல்லை, நீ அதை என்ன திருப்பி மத்திய குழுவை கூட்டி முடிவெடுத்து அப்படித்தானே போகலாம், கட்சி முடிவா தானே போகலாம்.
இல்ல அது இல்ல இல்ல அப்படி இல்ல இல்ல அப்படி இல்லை தானே.
அப்படிலாம் ஸ்ரீதரன் முடிவெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி, இல்ல இல்ல ஸ்ரீதரன் அதான் சொல்ல, ஸ்ரீதரன் நேரடியா முடிவெடுக்கிறதுக்கு விரும்ப மாட்டார்.
ம்
திரும்ப கட்சி குழுவை கூட்டி இப்படி இல்ல போவோம்னு சொல்லி சொல்ல போறது இல்ல. அதெல்லாம் சொல்றேன், ஒரு தேர்ட் பார்ட்டியை வச்சுக்கொண்டு அந்த நெகோசியேஷனை வழக்காளியோட செய்தா வழக்காளி விட்டு பண்ணலாம் தானே. உங்களோட இந்த அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம்
ம் நான் வழக்காளி அப்படி வழக்காளி இது வரைக்குமான விஷயங்களை பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு நெகோசியேஷனுக்கு அப்பவே வழக்காளியோட போயிருந்தா வழக்காளி ரெண்டாவது தவணையிலே
உலகம் இல்ல மாட்டாருன்னு சும்மா இல்ல இல்ல இப்ப ஸ்ரீதரன் முடிவெடுக்கிறான்னு வைங்களேன், எழுதி கையெழுத்து வச்சு வழக்காட்ட கொடுக்குறாரு.
நீங்க சொல்றதன்படி வழக்காளியே ஸ்ரீதரனுக்கு ஆதரவா தான் வழக்க போட்டவர்.
இல்ல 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 அது இல்ல. அப்படி இல்லாட்டில் இப்ப நான் சொல்றது ஸ்ரீதரனுக்கு ஆதரவா வழக்கு போட்டிருந்தா இப்ப ஸ்ரீதரன் எடுத்திருந்த முடிவு சரி, சரிதானே?
ம்
உண்மையா வழக்காளி ஸ்ரீதரனுக்கு எதிராக வழக்கு போட்டு இப்ப இன்றைக்கு ரியலைஸ் பண்றான்னு வைங்களேன் ஸ்ரீதரன், அடே இப்படி எல்லாம் இதாண்டிட்டம் என்று சொல்லி, அப்ப இல்ல நாங்கள் அந்த முதலாவது ஆப்ஷன் 1 இருந்தது அதுக்கு போவோம்டா, திரும்ப கட்சியை கூட்டி இதெல்லாம் நிறைய ஒரு டைம் ஃப்ரேம் உண்டு.
ம் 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 தேவையில்லை தேவை.
ரெண்டாவது அது இன்னும் அவமானம் டக்கண்டு இன்னொரு தேர்ட் பார்ட்டிகளால,
ம் அந்த இடத்துல அவர் நீங்க முதல் கேட்ட மாதிரி அவர்கிட்ட ஈகோ விட்டு கொடுக்குமா?
அதைத்தான் சொல்றேன், தேர்ட் பார்ட்டிகளால ஒரு கடிதத்தை எழுதி கொடுத்து
ம் அதான் முதல்ல செய்துட்டு நம்ம
இல்ல அதை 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 லாஸ்ட் அதுக்கு தான் அந்த காட்சிகள் மாறலாமான்ற லாஸ்ட் ஆப்ஷன்.
அதுக்கான வாய்ப்புகள் எல்லாத்தையும் அவர் விட்டுட்டு நம்ம அதை அது வேண்டாம் தானே.
இல்ல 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 சார், வழக்காளி சுமந்த் ஸ்ரீதரன் எழுதி கொடுப்பாரா இருந்தா வழக்காளி ஒண்ணுமே தேவை
அவர் அதை தாண்டி உறுதிமொழிகளை எதிர்பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். அதான்
எழுதி கொடுக்கறத தாண்டினா உறுதிமொழி என்னவா இருக்க முடியும்?
இன்றைக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் என்றவர் வந்து வெறும் உறுப்பினர், சாதாரண உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினர்.
ஆமா
அவர் எழுதி கொடுக்கறதுன்ற வேல்யூ என்னன்றது ஒன்று இருக்குது.
இல்ல எழுதி கொடுத்து இவர் கட்சி இவர் கேஸ வித்ட்ரா பண்ண தலைவர் தான். இவர் ஸ்ரீதரன் எழுதி கொடுத்து அவர் வழக்க வித்ட்ரா பண்ணி வாபஸ் பெற்றுட்டாருண்டா சாதாரண உறுப்பினர் இல்ல, தலைவர், கட்சி தலைவர்.
ஆனால் சுமந்திரனுடைய ஆதரவாளர்களை பெரும்பான்மையாக கொண்ட மத்திய குழுக்கள் அவர் தலைவராக இருக்கும்.
இல்ல இல்ல அதுல இருந்து கொண்டு இப்ப நாங்க விளையாட காட்சி அவர் அதுல இருந்து கோடப்பட்டா அப்படியே அவர் போக்கு போல அது
இல்ல, அதான் அவருடைய நோக்கு நிலை அதுல அப்படித்தானே இருக்கும்.
அப்படி போகுது. சரி, அப்ப
ஏண்டா அப்ப அவர் அதுக்கு கொடுப்பாரா? அந்த மாதிரி ஒரு தலைவரா தான் இருக்கிறதுக்கு அவர் கடிதம் கொடுப்பாரா என்ற கேள்வி வரும்போது அது சிக்கலான நிலைமை தான்.
அக்செப்ட் பண்ணுவார். சரி, ஓகே. ஆனபடியால நிலைமையில்தான் கடை
உடனடியா அவ்வளவு ஈஸியா முடிவெடுப்பினோம்னா 4 மாசம் இந்த வழக்கே வந்திருக்காது, இழுபட்டிருக்காது.
வந்து தேவையில்லை.
சரி, அதை நீங்க ஒரு இன்னொரு 7, 8, 10 நாளைக்குள்ள அந்த மாதிரி ஒரு முடிவு
அப்ப நாங்கள் இல்ல நான் இப்ப சொன்ன இந்த அளவும் இப்ப சில வேளை கிரிக்கெட் மேட்ச்ல 10 ஆமா, ஒரு ஓவர்ல சாதாரண நாங்க பார்த்தோம்னா 36 ரன் அடிக்கலாம்.
0.1 0.2. ம் ம்
40 ரன் அடிக்கலையும் இப்ப எங்களை மாதிரி அரட்டையில இருக்கிற அக்கள் அடி விமர்சகர்கள் அதாங்க என்னண்டு ஓகே இது 2 நோ பாலுக்கு 6 அடிச்சால் இல்லாட்டி 3 ஒயிட் பால் போட்டாண்டெல்லாம் கேட்போம்.
ம் ஒயிட் ம் ம்
அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நடக்குமான்னு கேட்டா இல்லைன்றதான் நான் எல்லாரும் நம்புறேன்.
அதான்
பட் ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு. மற்ற கடகாலம் இல்லை இன்னும் ஒரு சில நாட்கள்ல அந்த அடுத்த தவணை வரப்போது அதுல கிட்டத்தட்ட ஏதோ ஒன்று முடிவுக்கு வரும், அன்னைக்கு ஏதோ ஒரு இது தெரிய வரும்.
அடுத்த தவணை வந்துடும்ன்றாங்க. முடிவுக்கு வரும் என்று சொல்ல உறுதியா சொல்ல முடியல. ஆனா அதுக்கான முயற்சியை அவர்கள் எடுப்பினம்.
பட் இருந்தாலும் ஒரு பெரும் அது எடுப்பினம்.
போகும்.
அதுல சில இனி அந்த தீர்ப்புகள்
நீ இப்படித்தானே போன இதுக்கு முதல்லையும் கட்சியினுடைய மத்திய குழு ஒரு முடிவெடுத்து அந்த முடிவு தான் கட்சியினோட முடிவு என்று சுமந்திரனை நீதிமன்றத்துல தெரிவிக்க சொன்னது.
ஆமா ஆமா
ஆனால் அதே கூட்டத்துல இருந்த இன்னொரு சட்டத்தரணி நீதிமன்றத்துல வந்து அந்த முடிவுக்கு மாறான ஒன்றை தான் சொல்லி போட்டு போனார்.
முடிவு. ஓகே ஓகே அதுக்கு அதை பற்றி கட்சி கூப்பிட்டு காய்ச்சாண்டா அதுவும் இல்லை.
சரி, அப்ப இது எல்லாம் என்ன இல்ல. அப்ப அதனால இதெல்லாம் இப்ப உறுதியா அது அடுத்த தவணையோட முடிஞ்சிடுமென்னு சொல்ல முடியாது. ஆனா அதுக்காக முயற்சிக்கணும் என்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாடு இருக்குது.
ஆமா, அது ஓகே
அந்த முயற்சியின் அடிப்படையில வெளிப்படையா இப்ப கட்சிக்குள்ள நாங்கள் இல்லை, அல்ல அந்த பொசிஷன்ல நாங்கள் இல்லை.
இல்லாம
ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு ஸ்ரீதரனுடைய முடிவுகள் பலவீனமானது என்ற மாதிரி படுகுது என்றது அது என்னன்றது
ஸ்ரீதரன் பாயிண்ட் ஆஃப் வியூல இன்னும் கொஞ்சம் சிறப்பான இதை எடுத்திருக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த 31ஆம் தேதி நடக்க இருக்கிற வழக்கு நிகழ்வுகளுக்கு பின்னர் ஏதாவது மாற்றங்கள், பெரிய அளவிலான மாற்றங்கள் இந்த முடிவுகள்ல தமிழரசு கட்சியின் தொடர்ச்சியான இந்த உட்கட்சி விவகாரங்கள்ல ஏதாவது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினால், இல்லாட்டில் ஏற்படுத்த சாத்தியக்கூறுகள் இருக்கும் என்று சொன்னால் அது தொடர்பான புதிய விடயங்களோட
ஏற்படுத்த வேணும் அல்லது ஏதோ ஒரு முடிவுக்கு வரணும் என்றால் நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே எலெக்ஷன் தேர்தல் காலங்கள் இதுகள் எல்லாம் வர்றது கட்சியாக மக்கள் சார்ந்து முடிவெடுக்க வேண்டிய முக்கியமான தருணங்கள் எல்லாம் காத்திருக்கிறதுனால இப்படியே இழுபட்டு கொண்டு அப்புறம் அதை ஒரு காரணமா மற்றவர்கள் சொல்லிக்கொண்டு இப்படியெல்லாம் இருக்கிறத விட அவ முடிவுக்கு வரணும் என்றது ஒரு தேவை இருக்குது.
தேவை
அது அவர்கள் தங்களுக்கும் வெற்றியாகவும் மக்களுக்கும் வெற்றியாகுமான ஒரு முடிவுகளை எடுத்தால் சிறப்பா இருக்கும்.
சிறப்பாக இருக்கும். அந்த வழக்கு நிகழ்வுகள் என்ற தொகுப்போட இன்னும் ஒரு நாட்டு நடப்புல அதுக்கு முதல் வேறு ஏதாவது சம்பவங்கள் நடந்தால் வேறு தலைப்புல ஒரு நாட்டு நடப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.